வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல்கள் என்னவென்று சொன்னால், அதாவது நேற்றைய தினம் இலங்கை அணியினுடைய ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. குறிப்பாக உப்புல் தரங்க, அதே போல சனத் ஜெயசூர்யா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தன. நாங்கள் நீங்களும் எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பல கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியிலே தர இருக்கிறோம். அதே போல இந்தியா அணியினர் தற்பொழுது கேண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்திலே பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றைய தினம் இட ஒரு காணொலி என்று பார்த்திருந்தேன். அதாவது கௌதம் கம்பீர் எப்படி தன்னுடைய வேகப்பந்து வீச்சாளர்களையும் அதே போன்று துடுப்பாட்ட வீரர்களையும் எப்படி துடுப்படுத்தாடுமாறு அதே போன்று பந்து வீசுமாறு சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அதாவது பழக்கி கொண்டிருந்தார்கள் என்பது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த பாபா தமிழ் சொல்லக்கூடிய இந்த சேனலை ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. காரணம், நான் போடுற ஒவ்வொரு விளையாட்டு தொகுப்புகளும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறிப்பாக தேர்வு செய்தமை குறிப்பாக, அதாவது இலங்கை வெர்சஸ் இந்தியா அணிகளான போட்டியிலே இந்திய இலங்கை அணியினை தேர்வு செய்தது எவ்வாறு என்பது தொடர்பாக, அதே போன்று இலங்கை அணியில் இந்த வீரர் இணைத்துக் கொள்ளப்படவில்லை, இந்த வீரரை மீண்டும் நீங்கள் இணைத்திருக்கின்றீர்கள், இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதாக கேட்கப்பட்டிருந்தது. ஒவ்வொன்றாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது இந்த இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இலங்கை அணியினுடைய தேர்வு குழுவினுடைய மிக முக்கியமான பிரதான தலைவராக இருக்கக்கூடிய உப்புல் தரங்கவும், அதே போன்று இலங்கை அணியினுடைய தற்போது இடைக்கால பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் இலங்கை மட்டுமல்ல உலக உலக பந்து வீச்சாளர்களை துவசம் செய்த கிரிக்கெட் அதாவது ஜாம்பவான் சனத் ஜெயசூரிய ஆகிய இருவரும் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் சந்தித்திருந்தார்கள். இந்த வேளையிலே ஊடகவியலாளர்கள் ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அதாவது நீங்கள் முதல் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக இந்த இந்திய அணிக்கு எதிராக நான்கு வீரர்களை நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள். குறிப்பாக குசல் மெண்டிஸ், பத்து நிசங்க, அதே போன்று தினேஷ் சந்திமல், அதே போன்று குசல் ஜெனித் பெரேரா ஆகிய நான்கு வீரர்களும் ஆரம்ப துடுப்பாட்டத்திற்கு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கக்கூடியவர்கள். எனவே இவர்களில் யாரை நீங்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறக்க இருக்கின்றீர்கள், அதே போன்று யாரை நீங்கள் வண்டோனாக களமிறக்க இருக்கின்றீர்கள் என்பதாக கேள்விகள் கேட்கப்பட்டதற்கு இணங்க உப்புல் தரங்க ஒரு தீர்க்கமான ஒரு பதிலை கூறியிருந்தார். அதாவது அது வந்து போட்டி இடம்பெறும் பொழுது பார்ப்போம், அப்படி இல்லாட்டி நாணய சுழற்சியின் போது பார்ப்போம், அல்லது போட்டி அன்று பார்ப்போம், யாரை யாரை ஓப்பனாக இருக்க வேண்டும், யாரை ஓப்பனராக இருக்க வேண்டும், அதே போன்று யாரை வண்டோனாக இருக்க வேண்டும் என்பதாகவெல்லாம் இல்லாமல் ஒரு தீர்க்கமான ஒரு பதிலை உப்புல் தரங்க வழங்கியிருந்தார். என்று சொன்னால், அதாவது நாங்கள் முத ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அண்மை காலமாக சிறப்பாக செய்து வருகின்ற டி டுவெண்டி போட்டியிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அண்மை காலமாக மிகச் சிறப்பான முறையிலே செயற்பட்டு இருக்கின்ற குசல் மெண்டிஸ், அதே போன்று பத்து நிசங்க ஆகிய இருவருமே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வருவார்கள். வண்டோனாக நாங்கள் குசல் ஜெனித் பெரேராவா அல்லது தினேஷ் சந்திமலா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். குசல் ஜெனித் பெரேராவுக்கு வாய்ப்பு வழங்குவோம், அதே போன்று சந்திமலுக்கும் ஒரு வாய்ப்பு வழங்குவோம் என்பதாக கூறியிருந்தார். என்னை பொறுத்தமட்டிலே அந்த இடத்திற்கு குசல் ஜெனித் பெரேரா தான் தகுதியானவர். எனவே அவரைத்தான் களமிறக்குவார்கள் போல் தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல மற்றும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது.
ஏன் பானுக ராஜபக்சவை அணியில் தேர்வு செய்யவில்லை, பானுக ராஜபக்ச இன்னும் உங்களுடைய பார்வையில் இருக்கின்றாரா என்று கேட்கும் பொழுது அவர்கள் அவர்கள் தெளிவாக பதிலளித்திருந்தார்கள். பானுக ராஜபக்ச நாங்கள் கலந்து பேச பேசியிருந்தோம் பானுக ராஜபக்சோடு, இன்னும் அவர் அவர் எங்களுடைய கண்ணுக்கே பட்டுக் கொண்டிருக்கின்றார், எனவே அவரை நாங்கள் தேர்வு செய்வோம், இனி வரக்கூடிய காலங்களிலே அவருக்கு நாங்கள் சந்தர்ப்பம் வழங்குவோம், எனவே நாங்கள் அவர்களை தேர்வு செய்வோம் என்பதாக கூறியிருந்தார்கள். அதே போன்று இன்றைய தினம் ஒரு கேள்வி ஒன்று, ஒரு திடீரென்று நேற்றைய தினம் ஒரு விடயம் ஒன்று கேள்விப்பட்டேன். அதாவது துஷ்மந்த சமிர ஓய்வை துஷ்மந்த சமிர இந்த போட்டியிலிருந்து விலகுகின்றார், அதாவது இந்திய அணிக்கு எதிரான போட்டியிலிருந்து விலகுகின்றார் என்பதாக நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். இது தொடர்பாகவும் கேட்கப்பட்ட பொழுது, அதாவது துஷ்மந்த சமிரவுக்கு சுவாச ஒரு சுவாச சுவாச நோய் ஒன்று ஏற்பட்டமையின் காரணமாகத்தான் அவரை இந்த போட்டியிலிருந்து ஓரம் கட்டி வைத்திருக்கின்றார்கள் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அவருக்கு பதிலாக அசித்த பெர்னாண்டோவை அணிக்குள் உள்வாங்கியிருக்கின்றார்கள். இப்பொழுது இலங்கையில் இருக்கக்கூடிய விளையாட்டு ரசிகர்களுக்கு மிக முக்கியமான ஒரு கருத்து, ஏன் அசித்த பெர்னாண்டோவை தேர்வு செய்திருக்கிறாங்க, ஏன் முகமது சிராஜை அணிக்குள் உள்வாங்கவில்லை? அசித்த பெர்னாண்டோவுக்கு வாய்ப்பு வழங்கியிருந்தார்கள். ஒரு நாள் போட்டியில் விளையாடுகின்றார், டி டுவெண்டி போட்டியில் விளையாடுகிறார், டெஸ்ட் போட்டியில் கூட அவர் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு பதிலாக இந்த தொடரிலே முகமது சிராஜுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கலாம். மிகச் சிறப்பாக அண்மை காலமாக பெறுபேறுகளை பெற்று வருகின்றார். குறிப்பாக ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். அதற்கு பிறகு லிஸ்டே போட்டிகளில் மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். இருந்தாலும் ஏன் அவரை இந்த குழாத்தில் தேர்வு செய்யப்படவில்லை, அசித்த பெர்னாண்டோவுக்கு பதிலாக அவரை தேர்வு செய்திருக்கலாம் என்பதாக இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அந்த கேள்வி கேட்கப்படவில்லை. ஆனால் இலங்கை ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவிஸ்கா பெர்னாண்டோவை இணைப்பது தொடர்பாக கேட்கப்பட்டிருந்தது. Avishka Fernando Lanka Premier League cricket சுற்று போட்டியில் அற்புதமான முறையில் விளையாடி இருந்தார். எனவே அவர் நான்காம் இலத்தில் இலக்கத்தில் ஆடுவதற்கு தகுதியானவர் என்ற காரணத்தினால் அவருக்கு நாங்கள் மீண்டும் டி டுவெண்டியிலே ஒரு சந்தர்ப்பம் வழங்கி இருக்கிறோம். இதில் அவருடைய பிரகாசிப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்துவிட்டு நாங்கள் அடுத்த மாற்றங்களை செய்ய இருப்பதாக கூறியிருந்தார். அதே போல லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியிலே இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டு உட்பட்டோரை இணைத்து ஒரு போட்டி எல்லா போட்டியிலும் இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டோர் விளையாட வேண்டும் என்பதாக நீங்கள் ஒரு ஒரு விதியினை போட்டிருந்தார்கள் போட்டிருந்தீர்கள். அது சரியாக அமைந்திருந்ததா இந்த லங்கா பிரீமியர் லீக்கில் என்பதாக உபுல் தரங்கவிடம் கேட்கப்பட்ட போது கே கேட்கப்பட்ட போது உபுல் தரங்க அதுக்கு பதிலளித்திருந்தார். இல்லை, நாங்கள் அந்த அந்த விதியினை நாங்கள் போட்டிருந்தோம், இருந்தாலும் அதை சரியாக யாருமே பயன்படுத்தவில்லை. ஒரு அணி ஒரு ஒரு அணி மாத்திரமே சிறப்பாக அதனை சரிவர செய்திருந்தார்கள். மற்றபடிக்கு யாருமே பெரிதாக அதனை அந்த ரூல்ஸை பின்பற்றவில்லை என்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இனி வருங்காலத்தில் நாங்கள் கண்டிப்பாக இந்த லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் இந்த டீமில் இருக்கக்கூடிய ஓனரோடு நாங்கள் கதைத்து நாங்கள் மிக முக்கியமாக இந்த மாற்றத்தை கொண்டு வருவோம். இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டோர் ஒருவர் சரி விளையாட வேண்டும் என்பதான விதியினை நாங்கள் கொண்டு வருவோம் என்பதாக இலங்கை அணியினுடைய தேர்வுக்குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உபுல் தரங்க தெரிவித்திருந்தார். அதே போல சனத் ஜெயசூரியவிடம் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. நீங்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு எந்த ஒரு அதாவது மாணவர்களுக்கோ அல்லது பத்தொன்பதுக்கு உட்பட்டோர் அணிக்கோ அல்லது எந்த ஒரு அணிகளுக்கோ நீங்கள் தலைவராக தலைமை பதவியில் நீங்கள் அதாவது பயிற்றுவிப்பு பதவியிலே நீங்கள் இருந்தது கிடையாது. இப்பொழுது நீங்கள் இலங்கை அணியினுடைய தலைமை தலைமை பயிற்றுவிப்பாளர் என்று சொல்லும் சொல்லி வரும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள், இதை இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன, இது பற்றி நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள் என்று கூறும்பொழுது அவர் சொல்லுகிறார், தொடர்ச்சியாக மிக முக்கியமான மூன்று தொடர்களில் நான் பங்கேற்றிருந்தேன். குறிப்பாக அண்டர் நைன்டீன், அதே போன்று குறிப்பாக அதே போன்று ஏசிய கிண்ண போட்டிகள், அதே போன்று மகளிர் போட்டிகளிலே நான் சென்று அதனை பார்த்ததுக்கு இணங்க என்னால் இதனை செய்ய முடியும், அதாவது நான் என்னால் முடிந்த உதவி என்னால் முடிந்த விடயங்களை நான் ரசி வீரர்களுக்கு நான் வழங்குவேன், அதே போன்று பயிற்றுவிப்பிலே நான் பயிற்றுவிப்பேன் என்பதாக மிக தீர்க்கமான ஒரு பதிலை வழங்கி இருக்கின்றார் மக சனத் ஜெயசூரிய என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் கேண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்தில் இந்திய அணிகள் தொடர்ச்சியாக பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள், தீவிரமாக பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது நேற்றைய தினம் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். கௌதம் கம்பீர் அதாவது இன் ஸ்விங் அதே போன்று அவுட் ஸ்விங் பந்துகளை வீசுமாறு வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அதாவது சரியான லென்த் லைன் அண்ட் லென்த்திலே பந்து வீசுமாறு அவர் கூறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று துடுப்பாட்ட வீரர்களை அதாவது யோக்கர் பந்துகளுக்கு யோக்கர் பந்து அதாவது யோக்கர் பந்துகளுக்கு த சந்தித்து சந்திக்க வேண்டும், மிகச்சிறப்பான முறையில் யோக்கர் பந்துகளை சந்திக்க வேண்டும் என்பதாக துடுப்பாட்ட வீரர்களை வலியுறுத்தியதாகவும், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சுழல் பந்து வீச்சாளர்களையும் ஒழுங்கான முறையில் பந்து வீசுவதற்காக வேண்டி இந்த லென்த்திலே நீங்கள் பந்து வீச வேண்டும் என்பதாக அவருக்கு லென்த்தை கற்றுக் கொடுத்த ஒரு காட்சியினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எதுவாக இருந்தாலும் இலங்கை அணியினுடைய இந்திய அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளர் கௌதம் கம்பீர் இலங்கைக்கு வந்தது ஒரு தீர்க்கமான ஒரு முடிவோடு தான் வந்திருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரையிலே இலங்கை அணி ஆறு போட்டிகளில் அதாவது மூன்று போட்டியிலாவது வெற்றி பெற வேண்டும். குறிப்பாக தொடரை இந்திய அணி கைப்பற்றி கைப்பற்றினாலும் அதாவது மூன்று போட்டிகள் என்று வரும்பொழுது அதில் ஒரு போட்டியிலாவது இலங்கை அணி வெற்றி பெற வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் போட்டிகள் எப்படி அமையப் போகின்றது என்பதாக. குறிப்பாக தம் குறிப்பாக கேண்டி பல்லேகலை சர்வதேச மைதானம் முழுக்கதும் நிறைவேறிக்க போகின்றார்கள் ரசிகர்கள். இப்பொழுதே நீங்கள் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய என்றால் உடனடியாக நாடுகள் உடனடியாக டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். சுவாரஸ்யமான போட்டியினை கண்டுகளிக்க என்பது. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிரியர். வணக்கம் நேர்களே.